வணக்கம். அவுரி செடிங்கிற ஒரு செடி இருக்குது. அது மாதிரி என் பக்கத்துலேயே இருக்குது, அதை பார்த்துக்குங்க. மாலைக்கண் நோய்ங்கிறது ஒரு மாலைக்கண் வந்தாக்கா அந்த கண் வந்து அப்படியே மசங்களாக தெரியாது, அது மாலைக்கண். அந்த மாலைக்கண் நோய்க்கு இந்த செடி தழையை அரைச்சி ஒரு கொட்டைப்பாக்கு அளவு தினசரி காலையில் வெள்ளாட்டு பாலில் குழப்பிவிட்டு, ஒரு டம்ளர் வெள்ளாட்டு பாலில் குழப்பிவிட்டு அதை தினசரி ஒரு வாரம் குடிங்க. கண் பார்வை நன்றாக அந்தியமாக தெரியும். இன்னொரு இதுவும் பயன்படும். காமாலை இருந்ததுனாக்கா அந்த காமாலைக்கும் இதே அளவு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு அரைச்சி குழப்பி அல்லது தயிரோ வெள்ளாட்டு பால்லையோ வந்து இதை சாப்பிடுங்க. ஆனால் பத்தியம் இருக்கணும், அதுக்கு உப்பு இல்லாத இருக்கணும், உப்பு இல்லாத ஒரு வாரத்துக்கு இருக்கணும். அது மாதிரி இருந்தால் அந்த மாலைக்கு இது அந்த இது காமாலை நோய் வந்து சரியாயிடும். இதை செய்து பயனடையுங்கள். வணக்கம்.